Welcome to Reka vlogs. இன்றைக்கி என்னோடய கணவரோட சொந்த கிராமத்தில் என்னோடய காலை பொழுது என்னுடைய வேலைகள் எப்படிலாம் போகுது அப்படிங்கிறத நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் அஞ்சு மணிக்கே முழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலாம் வச்சு படுத்திருந்தேன். ஆனால் வந்து முழிக்கவே முடியலை, அவ்வளோ குளிராக இருந்துச்சு. அலாமை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் தூங்கிட்டேன். முழிச்சு பார்த்தா ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. அச்சச்சோ ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அத்தை வந்து அதுக்கு முன்னாடியே முழிச்சிட்டாங்களாம்மா. அவங்க அஞ்சு மணிக்கு முன்னாடியே முழிச்சிட்டாங்க. அவங்க ரெகுலராக அதே டைமுக்கு தான் அவங்க முழிப்பாங்க. நானும் அப்படியே ரொம்ப குளிராக இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி காய வச்சு குடிச்சிட்டு வந்தேன். நான் குளிராக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அத்தை வந்து தென்னை ஓலை அந்த பாலை எல்லாமே போட்டு குளிர்காயெல்லாம் வாரேக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி வாங்க, ரொம்ப நாளாச்சு நம்மளுமே குளிர் காய்ஞ்சி. அம்மா வீட்டில் சின்ன வயசில் இதை குளிர் காய்வோம். அதுக்கப்புறம்லாம் அந்த ஸ்வெட்டர்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் இந்த குளிர் காயிறதே நம்ம வந்து மறந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அதை வந்து என்னோடய அத்தை வந்து எனக்கு ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து அப்படியே நிலா வெளிச்சம் லைட்டாக இருந்துச்சு. தெரு லைட்டோடு அந்த நிலா வெளிச்சத்தை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரெண்டு பேருமே நல்லா நெருப்புலாம் பிடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு ஆரோக்கியமான ஒரு உரையாடலோடு நாங்கள் ரெண்டு பேருமே குளிர் காஞ்சிட்டு இருந்தோம். அந்த டைமில் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒரு பாண்டிங் இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்களும் என்கிட்ட ரொம்பவே அக்கறையாக பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்குது உடம்புலாம், இங்கே என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நானும் அவங்களும் பேசிகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா ஒரு five fort five forty five five fifty ஆகிடுச்சு. சரி போதும், வாசல்லாம் சாணி தெளிக்கலாம் வா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் வந்து குளிர் காஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்னோடய சின்ன சின்ன அந்த திண்ணையில் உள்ள ஒரு சில திங்ஸ்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். பார்த்தா எல்லாருமே வந்து அங்கே சீக்கிரமாக முழிச்சிட்டு பால் கறக்க போகிறது, ரோட்டில் பைக் போகிறது, இதெல்லாமே ரொம்பவே சூப்பராக எல்லாருமே சுறுசுறுப்பாக அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அத்தை வந்து நீ சாணி கரைக்க வேண்டாம், நான் வந்து சாணம்லாம் கரைச்சி வச்சேன், நீ வாசலில் தெளித்து விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து கரைச்சி வச்சதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு தோட்டத்தில் தான் அத்தை வந்து சாணம்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டில் ஆடு மாடு எதுவுமே இல்லை, அத்தை மட்டும் இருக்கிறதுனால அதெல்லாம் கவனிச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதனோட பராமரிப்பும் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் முடிவெடுத்து அதெல்லாம் வளர்ப்பு எதுவும் இல்லை. அவங்க கரைச்சி வச்சதுனால எனக்கு வந்து தெளிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நான் இந்த வேலை செய்ய மாட்டேன், அந்த வேலை செய்ய மாட்டேன், இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு நாம் சொல்கிறது வந்து நம்மளோட குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் நமக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து எந்த சூழலுக்கு வேணாலும் நம்ம வந்து வளைஞ்சு கொடுத்து போய் எல்லா வேலைகளையும் கற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சி இங்கே வந்து எல்லா வேலைகளும் நான் கற்றுக்கிட்டேன்.
அதுக்கப்புறம் சாணம்லாம் தெளிச்சிட்டு மறுபடியும் நான் ஒரு முகம்லாம் கழுவிட்டு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டேன். எங்கள் வீட்டை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா இது எங்களோட வயல் தான். நெல் போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு சில தென்னை மரம், மாமரம் இருக்குது. அதுக்கப்புறம் சப்போட்டா மரம், ஒரு கொய்யா மரம் வச்சுருக்கோம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நொணா மரம், ரெண்டு வேப்ப மரம் இப்போ தான் சின்ன கன்றுகளாக இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டோட வாசல். வயல் ஓரத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன புற்கள்லாம் வாசலில் இருக்கும். இன்னும் சிமெண்ட் எதுவும் போடலை. எங்களோட கோழிலாம் வந்து இதெல்லாம் தாய்க்கோழி தான் இந்த கூண்டுக்குள்ளே வச்சுருக்கோம். அதுக்கெலாம் வந்து குளிராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னோடய அத்தை வந்து அவங்களோட சாரியை வந்து சுற்றிலுமே கட்டி வச்சுருக்காங்க. அவங்களுக்கும் குளிரும் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் வந்து சரி நேரமே திறந்து விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து வாசலுமே அப்படியே சாணம் தெளித்தது எல்லாமே காஞ்சிருச்சு. கையோட வந்து அதெல்லாம் கூட்டி பெருக்கி அள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலும் கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து வீடியோஸ்லாம் நைட்டு எதுவும் போடாமல் வீடியோஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து என்னோடய வேலைகளை வந்து நான் கரெக்டாக முடிக்கிறப்ப என்னோடய ட்ரெஸ் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் வேலை செய்ய ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் நைட்டிலே வீடியோ எடுத்துட்டேன். எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டாச்சு. அப்படியே வாசல்லாம் பெருக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து கோலமும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டு முடிச்சிறதுக்குள்ளேயே சன்வியும் முழிச்சிட்டாங்க. ஏன்னா ஊரில் வந்து அங்கே எட்டு மணிக்கு தான் முழிப்பாங்க ஸ்கூலுக்கு. ஆனால் இங்கே உள்ளே வந்து இந்த கோழி சத்தம், ப ரோட்டில் போகிற பைக்கு, இந்த சத்தத்தெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாமே முழிச்சிட்டாங்க. கோலமும் போட்டு முடிச்சுட்டு இந்த கோழிகள் வந்து மரத்தில் தான் ஒரு பெரிய கோழிகள்லாம் அடைவாங்க இந்த மாமரத்தில். சரி அவங்களுக்கெல்லாம் அப்படியே தீனி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியை போட்டால் இது எந்த ஒரு மாரியாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோழிகள்லாம் பயந்துக்கிட்டு இந்த அப்பப்போ ஊருக்கு போகிறதுனால அவங்களுக்குலாம் அடையாளம் தெரியலையோ என்னவோ எந்த கோழிகளுமே வந்து தீனி சாப்பிட வரவே இல்லை. நான் தீனி போட்டு வந்த கையிலே சன்வியும் நானும் தீனி போடுவேன்னு சொல்லிட்டு அவங்களும் அரிசி கிளாஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்டும் அப்படியே பால் வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ வந்து நம்ம எல்லாருக்கும் டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு நான் வந்துட்டேன். அத்தை வந்து ஒரு சில வெளி வேலைகள்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ம சி மரங்களுக்கெல்லாம் தண்ணி எடுத்து விடுறது அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே. நம்ம வந்து வீட்டை ஒட்டியே வயல் அப்படிங்கிறதுனால வீட்டுக்குள்ளே வந்து பூச்சிகள்லாம் அதிகம் வந்துடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கிச்சனோட டோர் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து திறப்பேன். ஏன்னா நிறைய பூச்சி வண்டுலாம் வந்து திறந்தோன்னா சீக்கிரமே வந்துடும் அந்த காலை வேளையில் அப்படிங்கிறதுனால. ரொம்பவே பசுமையாக இருக்கும். ஜன்னல் ஓரத்தில் அப்படியே நம்ம பசுமையை பார்த்துக்கிட்டே அழகான ஒரு டீ போடலாம். பாப்பாவுக்கு மட்டும் பால் எடுத்து வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் வந்து டீ போடலாம் அப்படின்னு சொல்லி டீ குடிச்சிட்டேன். அத்தை வந்து எனக்கு டீ வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. நான் சேர்த்து வந்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே விட்டு வச்சுட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் டீ குடிச்சிட்டு அவங்களோட டீ வந்து நான் வந்து இன்னொரு கிளாஸில் வந்து மூடி வச்சுட்டேன். சரி கொஞ்சம் லேட்டாக கூட குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
காஃபி குடிக்கிற பழக்கம் வந்து காஃபி டீ இதெல்லாம் வந்து அத்தை வந்து ரெகுலராக குடிக்க மாட்டாங்க. அவங்க வந்து சுக்கு மல்லி வந்து இடித்து வச்சுருக்காங்க, அது போட்டு தான் அவங்க டே ரெகுலராகவே குடிப்பாங்க. டீ காஃபி பழக்கம் இங்கே யாருக்குமே இல்லை. என்னோடய கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் தான் டீ குடிக்கிற பழக்கமே என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்திருக்கு. மாமியாருமே அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ டீ குடிப்பாங்க. அதனால் ரெகுலராக அவங்க டீ குடிக்கிற பழக்கம் இல்லாததுனால இன்றைக்கி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து நம்ம கொஞ்சம் டீ குடிச்சிடலாம், ரொம்ப குளிராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டு நானும் அப்படியே ஒரு கிளாஸ் டீயோட வெளியில் வந்தேன். அதுக்குள்ளே அந்த கோழியெல்லாம் நெல்லங்காட்டுக்குள்ளே இறங்கிருச்சு. அதையும் போய் விரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்க உட்காந்தாச்சு திண்ணையில். ஒரு சில அப்படியே வேடிக்கைகள்லாம் பார்த்துக்கிட்டு நானும் அப்படியே டீ குடித்தேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம்க்கே வந்து வேலைக்கு எல்லாருமே கிளம்பி லேடிஸ்லாம் போய்கிட்டு இருந்தாங்க. ஜென்ஸ்லாமே கொத்து வேலைக்காக மண்வெட்டியோடு கிளம்பிட்டாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம நகரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இந்த கவுண்டர் டாப்பையும் தொடச்சிக்கிட்டு வீட்டை மாப்பிங் போட்டு அதே வேலையோடு முடிச்சிடறோம். நமக்கு உடல் உழைப்புமே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது இப்போ உள்ள பெண்களுக்கு. கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுமே சுறுசுறுப்பாக அவங்கவுங்க வீட்டு வேலையும் முடிச்சுட்டு வயலுக்கும் அப்படியே கிளம்பிட்டாங்க. நம்ம வீடு வந்து ரோட்டு ஓரத்தில் இருக்கிறதுனால எல்லாருமே வேலைக்கு போகிறத பார்க்குறதுல எனக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக பார்க்குறதுக்கு எனக்கும் ஒரு தன்னம்பிக்கை வந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே வந்து வாங்க எங்களோட மாடி போயிட்டு வீட்டை சுற்றி உள்ள எங்களோட அந்த பசுமையான இதை வந்து உங்களோட நான் காட்டுறேன் உங்களுக்கு. வீட்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளி தான். ஊருக்குள்ளே வந்து நிறைய வீடெலாம் இருக்குது. நம்ம வீடு வந்து வயல் ஓரத்தில் இருக்கிறதுனால சுற்றிலுமே வயலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வருஷம் கொஞ்சம் மழை கம்மியாக இருக்கிறதுனால நெல்லம் பயிரெலாம் வந்து ஒரு சில காடெல்லாம் காஞ்சிருச்சு. இது வந்து நம்மளோட வயல். நம்மளை கொஞ்சம் போர் தண்ணி கொஞ்சம் வந்ததுனால பெருசாக கொஞ்சம் நல்லா வந்துடுச்சு பயிரெலாமே. இப்போ தான் இந்த பாத்ரூம் வந்து நாங்கள் கொஞ்சம் புதுசாக கட்டியிருக்கோம். இது வீட்டோட முன்பக்கம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லாவும் இருக்கும். நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மாடியிலே சிண்டெக்ஸ் டேங்கும் அங்கே தான் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வந்து மலை தெரியும். இப்போ வந்து பனி சூழ்ந்திருக்கனால அவ்வளோக்கா பிரைட்டாக தெரியலை. பிரைட்டாக தெரியிறப்போ ரொம்பவே சூப்பராக க்ரீனியாக இருக்கும். நல்லா ஜில்லுன்னு ஒரு காற்றோட எப்போதுமே இருக்கும். இதோட கண்டினியூட்டி விலாக் வந்து உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் போடுறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.